கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்தி நான் ஆசீர்வதிக்கிறேன். ஒரே ஒரு வேத சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ளுவோம். கர்த்தர் நமக்கு நன்மை செய்கிறவராகவே இருக்கிறார். அவர் நல்லவர், அவ்வளவுதாங்க. அவர் நல்லவர், நன்மை செய்கிறவர். ஒரே ஒரு வார்த்தை, எஸ்ராவின் புத்தகம் ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நல்லா கவனிங்க. எஸ்ரா ஏழு ஆறுல எஸ்ரா இஸ்ரவேலின் கடவுளான ஆண்டவர் மோசேக்கு அளித்திருந்த திருச்சட்ட நூலின் வல்லுநராக இருக்கிறார். எஸ்ரா எப்படிப்பட்டவராக இருக்கிறாராம்? நியாயப்பிரமாணத்தை கற்று தேர்ந்தவராக அவர் இருக்கிறார். இஸ்ரவேலின் தேவன் மோசேக்கு கொடுத்திருந்த எல்லா சட்ட திட்டங்களையும் கற்று தேர்ந்தது மட்டுமல்ல, அதை கீழ்ப்படுகிறவராய் அவர் காணப்படுகிறார். இந்த வார்த்தை ரொம்ப அழகாய் சொல்லுகிறது, அவருடைய கடவுளான ஆண்டவரின் அருட்கரம், மோசேயின் கடவுளாகிய தேவனாகிய கர்த்தர் இருக்கார் பாருங்களேன், அவருடைய அருட்கரமானது அவரோடு கூட இருந்தபடியினாலே, எஸ்ராவோடு கூட இருந்தபடியினாலே அவருக்கு தேவையான அனைத்தையும் மன்னர் அவருக்கு கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். எஸ்ரா கர்த்தருடைய ஆசாரியனாக தெரிந்து கொள்ளப்படுகிறார். நீங்க நல்லா கவனிங்க இந்த வார்த்தையை. மோசேயினுடைய சட்டத்திட்டங்கள், மோசேக்கு தேவன் கொடுத்த சட்டத்திட்டங்கள், ஆண்டவர் அருளின எல்லா வார்த்தைகளையும் கற்று தேர்ந்தவராய், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவராய், அந்த காரியத்தில் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டு கொண்டிருந்தபடியினால, கர்த்தருடைய வார்த்தையை நல்ல கவனிங்க அனுபவித்துக் கொண்டிருந்தபடியினால, அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கொண்டிருந்தபடியினால, அந்த வார்த்தையின்படி நடந்தபடியினால எஸ்ராவை குறித்து வேதம் சொல்லுகிறது, ராஜா என்ன செய்தாராம்? சகல தேவைகளையும் எஸ்ராவுக்கு கொடுக்கிறவராய் இருக்கிறார். எஸ்ராவை தேடி ஆசீர்வாதங்கள் வருகிறது. எஸ்ரா எதையெல்லாம் கேட்கிறாரோ அவை அனைத்தையும் ராஜா கொண்டு வந்து கொடுக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, எஸ்ராவின் மேல் கர்த்தருடைய கரம் இருந்தது. எஸ்ராவின் மேல் ஆண்டவரின் கரம் இருந்தபடியினால ராஜாவிடத்திலிருந்து ஆசீர்வாதம் புறப்பட்டு வந்தது. இன்னைக்கு ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்கிறோம். ஒரு அழகான சத்தியம் இந்த சத்தியம். தேவைகள் அதிகம் இருக்கிறது, அங்கிருந்து உதவி வராதா, இங்கிருந்து உதவி வராதா, ஐயோ ஒரு வேலை யாராவது வாங்கி கொடுக்க மாட்டாங்களா, ஒரு திருமண காரியத்துக்கு யாராவது உதவி செய்ய மாட்டாங்களா, என் கடன் பாரத்தை நீக்குவதற்கு யாராவது எனக்கு நன்மை செய்ய மாட்டாங்களா, தூக்கி விடுவதற்கு யாராவது வர மாட்டார்களா அப்படின்னு நம்ம நினைச்சு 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 உலகத்தை வெறுத்து நமக்கு நாமே நாம் தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறோம். உலகத்தை வெறுக்கிறோம். ஏன்னா எதிர்பார்ப்புக்கு இந்த உலகம் பதில் தரல. என் எதிர்பார்ப்புக்கு இந்த உலகம் பதில் தரல. நான் போய் நின்ன இடங்களிலெல்லாம் எனக்கு அவமானமே நேரிட்டது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில உலகத்தை வெறுக்கிறோம். உலகமே சரியில்லை, எந்த மனுஷரும் சரியில்லை, எந்த சபையும் சரியில்லை, எந்த ஊழியக்காரனும் சரியில்லை. அந்த ஊழியக்காரனை போன அவன் செய்யலை, இந்த சபைக்கு போன அவன் செய்யலை, ஸோ எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்லி நமக்கு நாமே காயங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். நல்லா கவனிங்க இந்த வார்த்தையை. அநேக கரங்களை எதிர்பார்க்கிறோம், தோல்வி அடைகிறோம். இந்த உலகத்தின் கரங்கள் நம்மளை அரவணைப்பதற்கு இல்லை. நம்ம அதுல தேடி தேடி ஏமாந்து போயிருந்தோம். ஆனா எஸ்ராவின் வாழ்க்கையில கர்த்தருடைய கரம் அவருடைய கூட இருந்தபடியினால எஸ்ராவினுடைய தேவைகளை மட்டுமல்ல, எஸ்ரா கேட்டவைகளை மட்டுமல்ல, எஸ்ராவுக்கு தேவையில்லாத ஆசீர்வாதங்களையும் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படியாக ராஜாவிடத்திலிருந்து வந்து சேருகிறது. இதெல்லாம் நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு காரியம். அப்ப கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறது அதிக நிச்சயம். அந்த ஆசீர்வாதத்தை எந்த மனுஷரும் தடை செய்ய முடியாது. இந்த வார்த்தை நான் ஆழமா உங்களுக்கு சொல்லித்தரேன். எந்த ஆசீர்வாதத்தையும் தேவனுடைய ஆசீர்வாதத்தையும் யாராலும் தடை செய்ய முடியாது. சாத்தான் தடை செய்ய முடியாது, மனுஷர்கள் தடை செய்ய முடியாது, நம்முடைய குடும்பத்தார் தடை செய்ய முடியாது, நம்முடைய எந்த சூழ்நிலைகளும் தடை செய்ய முடியாது. என கர்த்தருடைய கரம் நம்மை ஆசீர்வதிப்பதிலே அக்கறை உள்ளதாய் இருக்கிறது. கொஞ்சம் அதை நிதானித்து பாருங்க. எவ்வளவு கஷ்டப்படுறோம் வாழ்க்கையில, ஐயோ உதவி செய்வதற்கு யாருமே இல்லை அப்படின்னு கஷ்டப்படுறோமே. இன்னைக்கு இந்த சத்தியத்தை அறிஞ்சிட்டீங்க அப்படின்னா நீங்க ஜாலியா கவலை இல்லாம இருக்கலாங்க. ஏன்னா உலகத்தில் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் வரைக்கும் உலகம் நமக்கு உபத்திரவமா இருக்கும். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டுன்னு ஆண்டவர் சொன்ன வார்த்தை இருக்கு பாருங்களேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்ப உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் அப்படின்னா நான் உலகத்தை நோக்கி உலகத்தில் தேடிக்கொண்டிருக்கிற வரைக்கும் உலகம் என்ன அடிமைப்படுத்தி கொண்டே தான் இருக்கும். நல்லா கவனிங்க இந்த வார்த்தையை. அந்த ஊழியத்துக்கு அழைக்கப்பட்ட பொழுது இந்த ஊழியத்தை இந்த உலகம் அங்கீகரிக்கல. அழைத்தவர் தேவன். நல்லா கவனிங்க, சபை அங்கீகரிக்கல, குடும்பத்தார் அங்கீகரிக்கல, உறவுகள் அங்கீகரிக்கல, யாருமே அங்கீகரிக்கல. ஏன்னா ஊழியம்னா எங்க குடும்பத்துல யாருக்கும் என்னன்னு தெரியாது. எங்க சபைக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையா இருந்துச்சு. என்னையா அது ஊழியம் செய்ய ஆரம்பிச்சுட்டான், இவனெல்லாம் ஊழியம் செய்ய விடக்கூடாது, அப்படி பல போராட்டங்களை நான் சந்திச்சேன்.
நல்லா கவனிங்க இந்த வார்த்தையை. அப்ப கடவுள் என்னோடு கூட பேசும்போது சொன்னார், எந்த மனுஷனிடத்துல போய் நீ நிற்காத, நான் உன்னை போஷிப்பேன், நான் உன்னை வழி நடத்துவேன். அப்ப மனுஷனை தேடி மனுஷனிடத்துல கரங்களை நாம் நீட்டுகிற பொழுதுதான் அந்த மனுஷனிடத்திலிருந்து நமக்கு உபத்திரம் வருகிறது. நல்லா கவனிங்க. அவன் அடிமைப்படுத்த நினைக்கிறான், அவன் கரம் நம்மளை அடிமைப்படுத்த நினைக்கிறது. நீங்களே யோசித்து பாருங்களேன், யாருக்கிட்டையோ ஒரு உதவிக்கு போயிட்டீங்க அப்படின்னா அவங்க உங்களை அடிமைப்படுத்த பார்ப்பாங்க. ஒண்ணு இல்லைன்னு சொல்லுவாங்க, இல்லை செய்கிறோம் என்கிற பெயரில் உங்களை அடிமையாக்க பார்ப்பாங்க. நீங்க அவங்களுக்கு கீழ்ப்படிந்து ஆகணும் அப்படிங்கிற நிலைக்கு உங்களை தள்ளுவார்கள். நீங்கள் புரிந்து கொள்ளுங்க இந்த வார்த்தையை. ஆனா கர்த்தர் அப்படிப்பட்டவர் அல்ல. அப்ப நம்ம எதிர்பார்ப்பு யாரிடத்தில் இருக்க வேண்டும் என்றால் கர்த்தரிடத்தில் இருக்க வேண்டும். தேவன் ஒருவரே. அப்ப தேவனை அழைத்து எனக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தங்களை நான் சுதந்திரித்துக் கொள்ளும் பொழுது அவர் சொன்ன வார்த்தையின்படி நான் செயல்பட ஆரம்பிச்ச பாருங்களேன், எதிர்ப்புகள் எல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையாவே தெரியல. ஏன்னா மனுஷனிடத்துல போய் கையேந்தும் பொழுதுதான் மனுஷனுக்கு பயப்படணும். ஐயோ இவங்க எனக்கு கொடுத்தா நல்லா இருக்குமே, இவங்க கொடுத்தா நல்லா இருக்குமே. ஆனா அவங்களிடத்துல போய் கையேந்த வேண்டாம், கர்த்தர் ஒருவரை என்னை நடத்துகிறான்ங்கிற அந்த இடத்துக்கு வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், தேவன் நடத்துகிற பாதை வித்தியாசமா இருக்கும். இன்றைக்கு எல்லாரும் என்னை நேசிக்கிறாங்க, எல்லாரும் இந்த ஊழியத்தை ஏற்றுக்கொண்டாங்க. ஆனா கர்த்தர் நடத்துகிற கரம் இருக்கு பாருங்களேன், அது நிமித்தமாய் இந்த உலகம் என்னை நேசிக்க ஆரம்பிச்சது. நல்லா கவனிங்க இந்த வார்த்தையை. தேவனே நடத்துகிறார் என்கிற காரியத்தை ஜனங்கள் பார்த்தார்கள். எதிர்ப்புகள் எல்லாம் காணாமல் போனது. இங்கே வார்த்தை ரொம்ப அழகா இருக்கு. கர்த்தருடைய கரம் உன் கூட இருந்ததுன்னா, நல்லா கவனிங்க, எந்த எதிர்ப்பா இருந்தாலும் நீ சந்தோஷமா இருப்ப, சமாதானமா இருப்ப, ஒன்று உன்னை சேதப்படுத்த முடியாது. ஆசீர்வாதங்கள் தானா உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். அவருடைய கரம் பயங்கரமானதுங்க. நன்மை செய்கிற கரம் ஆண்டவரின் கரம். நம்முடைய எதிரிகளுக்கு அது தீமை செய்யும், ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளை நமக்கு அது நன்மை செய்கிறதா இருக்கிறது. கொஞ்சம் அதை நீங்க நிதானிச்சு பாருங்க. நம்ம ஒரு பிரச்சனை வந்த உடனே ஆண்டவருடைய கரம் ஐயோ எங்க போச்சுன்னே தெரியலையே அப்படின்னு நினைக்கிறோம். ஆண்டவர் இருந்தா ஏன் எனக்கு இப்படி நடக்கு? கிதியோன் கேட்கிறாரு, என் முன்னோரின் தேவன் எங்களோடு கூட இருந்தால் எங்களுக்கு ஏன் இப்படி நடக்கு? நான் அனாதையா இருக்கிறேன்னு, என் குடும்பம் எளிமையானது, எங்க குடும்பத்துல எந்த வித சூழ்நிலையில நான் எந்திக்க முடியாத அளவுக்கு நாங்கள் இருக்கிறோமே, போரிட முடியலையே, ஆள்பலம் இல்லையே, பணபலம் இல்லையே, நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்களாக இருக்கிறோமே, தனிமைப்படுத்தப்பட்டவர்களாக இருக்கிறோமே, ஏதோ எங்கள் குடும்பத்தில் கொஞ்சம் அந்த கோதுமையை நான் வந்து ஓ காப்பாற்றி நான் வந்து ஆகாரத்துக்கு கொடுக்கலாம் என்று சொல்லி நான் போரடித்து கொண்டிருக்கிறேன். அந்த ஆண்டவர் இருந்தால் எங்களுக்கு ஏன் இப்படி நடக்கு அப்படின்னு கிதியோன் கேட்கிறாரு. ஏன் எனக்கு நடக்கணும் இப்படி? பயந்து கொண்டிருக்கிற கிதியோனை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், பராக்கிரமசாலியே அப்படிங்கிறார், வலிமை மிக்க வீரனே அப்படிங்கிறார். ஒன்றும் இல்லாதபடிக்கு பயந்து கொண்டிருக்கிற கிதியோன்.
ஒளிந்திருந்து கோதுமைகளை தயார்படுத்தி கொண்டிருக்கிறார் அவர். அந்த மனுஷனுக்கு தூதன் தோன்றுகிறார். தேவன் தம்முடைய தூதனை அனுப்புறாரு. போப்பா கிதியோன்ட்ட போ, நான் உன் கூட இருக்கேன்னு சொல்லி, என் கரம் உன்னை பாதுகாக்கும் சொல்லி அப்படின்னு சொல்லி கிதியோனிடத்தை அனுப்புறாரு. கிதியோன்ட்ட வந்து சொல்றார், தூதன் சொல்றாரு, பராக்கிரமசாலி அப்பா, வலிமை மிக்க வீரனே அப்படின்னு அப்படியா அதிர்ந்து பார்க்கிறாரு கிதியோன். யாரை பார்த்து சொல்றாரு? வேற யாரும் பக்கத்துல இருக்காங்களான்னு சுத்தி சுத்தி பார்க்கிறாரு, ஒருத்தரும் இல்லை. உன்னதான்ப்பா சொல்றேன், உன்னதான் சொல்றேன் நானு, நீ பராக்கிரமசாலி, வலிமை மிக்க வீரன். அட போருமையாங்கிட்டு நானே நொந்து நூலாகி வாழ்க்கையை வெறுத்து போய் நான் கொஞ்சம் கோதுமையை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு சாவுமோ நாளைக்கு சாவுமோன்னு இருக்கிற எங்க நிலைமை நாங்க எப்படி பார்த்தே இல்லை. இல்லை, ஆண்டவர் உன்னோட கூட இருக்கிறார். விளையாடாத இருமையா நீர் பாட்டுக்கு. ஆண்டவர் கூட இருந்தா இப்படியா இருக்கும்? கேட்கிறாரு கிதியோன், லூசுத்தனமா பேசிக்கிட்டு இருக்கிறாரு. விளையாடாத, இருக்கிற பிரச்சனை நீர் வந்து விளையாடாத அப்படின்னு நீங்க அதை யோசித்து பாருங்க. அந்த கான்வர்சேஷனை யோசித்து பாருங்களேன். அவங்களுக்குள்ள எப்படி அந்த பேச்சுவார்த்தை. நான் அப்படிதான் சொல்லுவேன், சும்மா இருமையா, விளையாடாத, இருக்கிற பிரச்சனை இது வேற நீர் வேற ஜோக் அடிச்சிட்டு இருக்கிறீரா, பொறுமையாங்கிட்டு அப்படின்னு விரட்டி விட்டுருப்பேன் நான். ஏன்னா எனக்கு அறிவு கிடையாது, மந்த புத்தி தானே, யார் பேசுறான்னு தெரியாது. ஆனால் தூதன் போகல, பலப்படுத்திக்கிட்டே இருக்கிறாரு. இல்லப்பா, கடவுள் உன் கூட இருக்கிறாரு. அவர் விடல, தூதன் விடல அவரை. இவ்வளவு முரட்டாட்டமா பேசின கிதியோன்ட்ட தூதன் இறங்கி தான் பேசுறாரு. நீ ஆண்டவருக்கு தேவை, அவனுடைய கரம் உன் கூட இருக்கு, நீ பயப்படாத. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, நீங்களும் நானும் ஆண்டவருக்கு தேவை. அவருடைய கரம் நம்ம கூட இருக்கிறது. முதல்ல அதை அறிந்து கொள்ளணும். நம்ம நம்ம நினைக்கிறோம் ஆண்டவர் கரம் என் கூட இருந்தா ஏன் இதெல்லாம் நடக்கு அப்படின்னு நினைக்கிறோம். கரம் நம்ம கூட தான் இருக்கு. நம்மளை விட்டு அவரால் விலக முடியாது, நம்மளை கைவிட அவரால் முடியாது. யோசுவாட்ட சொல்றார், உன்னை விட்டு விலகுவதில் உன்னை கைவிடுவதில்லை. எப்பிராயீமே, உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? உள்ளங்கையில செதுக்கி நம்மளை வைத்திருக்கிற ஆண்டவர். எனக்கு ரொம்ப பிடிச்ச அந்த வார்த்தைங்க, உள்ளங்கைகளில் செதுக்கி வைத்திருக்கிறார். என்கிரேவ்டு, செதுக்கி வைத்திருக்கிறார். அப்போ என்னை தொலைக்க முடியாது அவரால், என்னை மறக்க முடியாது அவரால். அவருடைய கரத்துக்குள்ளேயே நான் பதித்து வைக்கப்பட்டிருக்கிறேன். சோ என்ன அவர் மறக்கணும்னா அவர் கையை துண்டா வெட்டினாதான் நானே கீழே போக முடியும். கர்த்தர் தம்முடைய கரத்தை துண்டாக்கி போட்டாதான் நம்மெல்லாம் வெளியேற முடியும். அவருடைய கரம் அப்படிப்பட்ட கரம் இல்லை, நம்மை செதுக்கி வைத்திருக்கிற கரம்.
கைவிட முடியாது அவரால். நம்ம வேணா அவனை அறியாம ஓடிக்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். கர்த்தர் அறியாம ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனா அவர் நம்மளை ஒரு நாள் கைவிட மாட்டார். அவருடைய கரம் நம்மளை பாதுகாக்கிறது. எஸ்ராவின் மீது இருந்த கர்த்தருடைய கரம் ஆசீர்வாதங்களை கொண்டு வந்தது போல நம்ம மேல் இருக்கிற கர்த்தருடைய கரம் ஆசீர்வாதங்களை அள்ளி கொண்டு வரும். பயப்படாதிருங்கள், நம்பணும். அவருடைய கரம் என் கூட இருக்கிறது என்கிற நம்பிக்கை தாங்க நமக்கு ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில அடுத்தவங்க கையை பார்த்து பார்த்தே நம்ம பழகிட்டோம். அடுத்தவனை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அவனா அஞ்சு காசு கொடுக்க மாட்டாயா, எச்சி கேட்டு காக்கா விரட்ட மாட்டான், என்னமோ நம்ம எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி அடுத்தவன் கையை திட்டிக்கிட்டு இருப்போம். கர்த்தர் அடுத்தவன் கையில போய் நீ பார்த்துக்கிட்டுன்னு சொல்ல நம்மளை அழைக்கல. என் கரம் உன் கூட இருக்கு, அதை பாருன்னு அழைச்சிருக்கிறார் நம்மள ஆண்டவர். என் கரம் உன்னை ஆசீர்வதித்து உன் கரங்களை பலப்படுத்தும் என்பதை நீ காண்பாயாக. ஆனா நம்மளும் கொஞ்ச நேரத்துல அந்த கரத்தை குறித்து மறந்துருந்தாங்க. நான் யோ சொல்றேன் பாருங்களேன், சில காரியங்கள் வேதத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்குங்க. விடுதலை பயணம், யாத்ராகமம் பதினாறாம் அதிகாரம் மூணாம் வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேல் மக்கள் அவர்களை நோக்கி, மோசேயும் ஆரோனும் இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்திக்கிட்டு வர்றாங்க. எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்தாச்சு, எகிப்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டாச்சு. வனாந்தரத்துல கர்த்தர் நடத்தி கொண்டு வாராரு அவங்கள. வரும் பொழுது அந்த வார்த்தை ரொம்ப அழகா சொல்லப்பட்டு இருக்கிறது. இஸ்ரவேல் மக்கள் அவர்களை நோக்கி இறைச்சி பாத்திரத்தின் அருகில் அமர்ந்து, நல்ல கவனி, இறைச்சி பாத்திரத்தின் அருகில் அமர்ந்து அப்பம் உண்டு நிறைவடைந்து எகிப்து நாட்டிலேயே ஆண்டவர் கையால் நாங்கள் இறந்திருந்தால் எத்துணை நலமாயிருக்கும். சோத்து சட்டியிலே செத்திருந்தா நல்லா இருந்திருக்குமேங்க. யோசித்து பாருங்க இந்த வார்த்தையை. கறி சட்டி இருக்கு பாருங்க, கறி சமைச்ச சட்டி தின்னுட்டு திண்டு மோந்து பார்த்து அங்கேயே நாங்கள் செத்து இருந்தோம்னா கடவுளை எங்களை அங்கே கொண்டிருக்கலாமே, ஏன் வனாந்திரத்தில் கொண்டு சாகடிக்கவா கொண்டு வந்தார் எங்களை? அப்படியே கடவுளுக்கு விரோதமாய் அழைத்து வந்த தெய்வத்தை நோக்கி பேசுகிறான் பாருங்க இஸ்ரவேல் ஜனங்கள். நன்றி கெட்ட மனிதர்கள். கறிச்சட்டியில உட்காந்து நக்கி நக்கி சாப்பிட்டவன் அவன், திருப்தியா சாப்பிட்டவன் கிடையாது. ஆனா அவன் சொல்றான் பாருங்களேன். இன்னைக்கு நிறைய மக்கள் சொல்லுவாங்க, எங்க அம்மா வீட்டுல நாங்கள் எப்படி இருந்தோம் தெரியுங்களா? அம்மா வீட்டில் சோம்பேறியா இருந்திருப்ப, ஒண்ணுக்கு ஆகாம இருந்திருப்ப. கர்த்தர் உன்னை கொண்டு வந்து ஒரு குடும்ப தலைவியா ஒரு குடும்பத்துல கொண்டு வந்த உடனே இந்த குடும்பத்தை குறித்து நீ யோசிக்காம நீ அப்படியே சோம்பேறியத்தனத்தை பேசிக்கிட்டு இருப்ப. இங்க அதான் பிரச்சனை. எனக்கு பெட்ல காஃபி வந்துடும். இங்க நீ காஃபி போடுவதற்கு கர்த்தர் உன்னை அழைச்சிட்டு வந்திருக்கிறாரு. இங்க நீ நன்மை செய்வதற்கு அழைச்சிட்டு வந்திருக்கிறாரு. உன் கரத்தை ஆசீர்வதிக்க அழைச்சிட்டு வந்திருக்கிறாரு. இல்லை இல்லை, நான் அப்படியாகத்தான் உட்கார்ந்து கொண்டு என் தாயினுடைய வீட்டுல அப்படி இன்னைக்கு பெருமை பாராட்டுற கூட்டம் இருக்கு பாருங்களேன். எங்க அம்மா அப்படி, எங்க அப்பா அப்படி, எங்களை எப்படி வளர்த்தாங்க தெரியுமா?
வளர்க்க தெரியாம வளர்த்துருக்காங்க, அவ்வளவுதான். நீங்க அப்படிப்பட்ட பிள்ளைங்களை பார்க்குறோம் இன்னைக்கு. சமைக்க தெரியாது, அதுல வேற ஜாலியா சொல்றாங்க எங்களுக்கு சமைக்க தெரியாது. மாப்பிள்ளை தேடுனா மாப்பிள்ளைக்கு சமைக்க தெரியுமான்னு கேட்கக்கூடிய உலகத்தை இன்னைக்கு உலகம் வந்துருச்சு. நாங்களும் எதுக்கு சமைக்கணும்? யோசித்து பாருங்க, வாழ்க்கை எவ்வளவு கேவலமா இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம யோசிக்கணும். இதெல்லாம் பெருமை கிடையாது, இதெல்லாம் தரித்திரம். ஒரு குடும்பத்தை ஒரு ஆணாக இருக்கட்டும் ஒரு பெண்ணாக இருக்கட்டும் ரெண்டு பேருக்குமே பொறுப்பு இருக்கு. பெண் பெண்ணினுடைய வேலையை செய்யணும், ஆண் ஆணுடைய வேலையை செய்யணும். ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் கர்த்தரால் இணைக்கப்பட்ட காரணம் என்ன? ரெண்டு பேர் ஒன்றாய் இணைந்து சந்ததியை பெருக்குவது மட்டுமல்ல, ஒன்றாய் இணைந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவது மட்டுமல்ல, ஒன்றாய் இருந்து குடும்பத்தில் சமாதானமாய் வாழ்வது, விட்டு கொடுத்து வாழ்வது. இதெல்லாம் யோசிக்க நீங்க. நான் இப்படித்தான் இருப்பேன், பையன் சொல்றான் நான் இப்படிதான், நான் வளர்ந்த வளர்ப்பு இப்படிதான், பொண்ணு சொல்ற நான் வளர்ந்த வளர்ப்பு இப்படி, இப்படித்தான் இருப்போம். கேட்கறதுக்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. அப்படி ரொம்ப அழகா பேசுறாங்க. வெக்கமா இருக்கு. அறிவில்லாம இன்னைக்கு பிசாசு ஜனங்கள் அப்படியே வளர்த்துக்கிட்டே இருக்கிறான். சமாதானம் இல்லை பாருங்களேன், சந்தோஷம் இல்லை பாருங்களேன், சந்தோஷம் வாழ முடியலையே. பணம் இருந்த எண்ணத்துக்கு, வேலை இருந்த எண்ணத்துக்கு சந்தோஷத்தை காணும். இங்க இந்த ஜனங்கள் அப்படிதான் இருக்கிறான். வெளியே கொண்டு வந்தவர் கர்த்தர், கொண்டு வந்த கர்த்தருக்கு நேரா எதிராக பேசுறான். எங்களை ஆண்டவர் கொன்றிருக்கலாம், அங்க இங்கேயே சாகடிக்க கொண்டு, உன்னை சாகடிக்க கொண்டு வரலடா, கானான் தேசத்துல போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த ஆசீர்வாதத்தை அனுபவிக்க கொண்டு வந்திருக்கிறாரு. அதுல போற பாதையில கர்த்தர் உன்னை நடத்துகிறார், கர்த்தர் காப்பாற்றுகிறார், கர்த்தருடைய கரம் உன் கூட இருக்கு, நீ கேட்டதை கொடுக்கிறார் ஆண்டவர், உன்னை நிர்மூலமாக்க அவர் கொண்டு வரவில்லை. ஆனா நீங்களே உங்களை வாயை வச்சு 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 நீங்கள் அழித்துக் கொள்ளுகிறீங்க. அதாங்க நடந்துச்சு. கர்த்தர் அழிக்கல, இவனே சாபங்களை வரவழைச்சு கொண்டான். இவனே வாயை திறந்து திறந்து செத்தா நல்லா இருக்கும், செத்தா நல்லா இருக்கும், செத்தா நல்லா இருக்கும் பேசி பேசி செத்து போனான் பாதி பேர். மூன்றாம் தலைமுறை தான் கானானுக்குள்ள போச்சு. இவன் வாயை திறந்து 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 அவனுக்கு அவனே சாபத்தை வரவச்சுக்கிட்டான ஒழிய கர்த்தர் சபிக்கல அவங்கள. கர்த்தர் ஏன் கொன்று போட்டார்? இல்லையா, இவன் வாயினால இவனே செத்து போயிட்டாமியா. கர்த்தருடைய கரம் சாகடிக்க கொண்டு வரல, கர்த்தருடைய கரம் வாழ்வு வைக்கும்படியா கொண்டு வந்தது, வாழ்வு கொடுக்கும்படியா கொண்டு வந்தது. கானானுக்குள் போய் நல்ல சந்தோஷமா இருக்க வேண்டும் என்று கர்த்தருடைய கரம் அழைத்து கொண்டு வந்தது. அந்த வார்த்தையை பாருங்களேன் எப்படி இருக்கு அப்படின்னா, கரிசட்டி இருக்கு பாருங்களேன், சமைச்சு சாப்பிட்ட கரிசட்டி இருக்கு பாருங்களேன். இறைச்சி பாத்திரத்தின் அருகில் அமர்ந்து இவன் வேலைக்காரனா இருந்தான் எகிப்தியர்களுக்கு, அவனுக்கு சமைச்சு போட்டுக்கிட்டு இருந்தான். அப்படி தெரியாம நக்கி தான் சாப்பிடணும் அவன். நிறைய வீடுகளில் பாருங்களேன், வேலைக்கு ஆள் வச்சிருப்பாங்க, நல்லா அவங்க சாப்பிடுவாங்க. ஆனா வேலைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஆட்களுக்கு ஒரு நல்ல சாப்பாடை கொடுக்க மாட்டாங்க நிறைய வீடுகளில். இது அப்படியே பார்க்கும், தன்னை வச்சு டேஸ்ட் பார்த்துக்கிட்டே இருக்கும். சில நேரங்களில் தெரியாம தெரியாம டேஸ்ட் பார்க்கும். இவன் அப்படிதான் இருந்தான், அடிமையா இருந்தவன். இந்த அடிமையை வெளியே கொண்டு வந்த உடனே அடிமை என்ன பேசுது பாருங்க, அடிமைத்தனத்தையே பேசிக்கிட்டு இருக்கு. சிலர் உண்டு அடிமைத்தனத்தையே பேசிக்கிட்டே இருப்பாங்க, வந்த வழியவே பேசிக்கிட்டே இருப்பாங்க, ஜெயிக்கிறத பத்தியே பேச மாட்டாங்க, பிரச்சனையே பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த வார்த்தை ரொம்ப அழகா இருக்கு, சொல்றாங்க பாருங்க அந்த மக்கள், எங்களை கர்த்தர் அந்த நாட்டிலேயே கொன்று போட்டிருந்தால் நலமாய் இருந்திருக்கும். இந்த சபையார் அனைவரும் பசியால் மாண்டு போகவா இந்த பாலை நிலத்திற்குள் நீங்கள் எங்களை கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறீர்கள் அப்படின்னு சண்டை போடுறாங்க. எப்பா யோசித்து பார்த்தோம்னா கொஞ்சம் வேதனையா தான் இருக்குங்க. நம்ம இதில் நிறைய அறிந்து கொள்ள வேண்டிய சத்தியத்துக்காக இதை கர்த்தர் நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். நான் எவ்வளவோ நன்மை செஞ்சப்ப கரம் அவங்க கூட தான் இருந்துச்சு. இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, கண் அயருவதும் இல்லை. நம்ம மேல கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லி கொண்டிருக்கிற ஆண்டவர் அவர். அவருடைய பார்வை நம்ம மேலே இருக்கு. ஒரு தகப்பன் ஒரு தாய் பிள்ளையை நேசிக்கின்ற பொழுது அந்த பிள்ளை அப்படியே கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நேசிக்கிற தகப்பனின் தாயும் சொல்றேன், செல்லம் கொடுக்கிறவங்களை சொல்றேன், நேசிக்கிறவங்களை சொல்றேன். நேசிக்கிறவங்க அந்த குழந்தையினுடைய சின்ன சின்ன ஆக்டிவிட்டிஸ் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. இது ஏதோ ஒரு இடத்துல தடுமாறுத, ஏதோ ஒரு பிரச்சனை உள்ள பிள்ளைக்கு இருக்க அப்படியே ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. கூப்பிட்டு கேட்பாங்க, என்ன பிரச்சனை உனக்கு? செல்லம் கொடுக்கிறவங்களுக்கு கண்டுபிடிக்க தெரியாது, நேசிக்கிறவங்களுக்கு தன் பிள்ளையினுடைய இருதயத்தை கண்டுபிடிக்க தெரியும். இந்த செல்லம் கொடுக்காங்க பாருங்களேன், அவங்களுக்குலாம் அது தெரியாது. அது விழுந்து அடிபட்டு ரத்தம் வந்ததுக்கப்புறம் ஓ ரத்தம் வருதோ அப்படின்னு அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. ஆனால் அன்பு செலுத்தக்கூடிய தகப்பனும் தாயும் விழுவதற்கு முன்பதாகவே பிள்ளையை காப்பாற்றிடுவாங்க. தேவன் நம்மளை அன்பு செலுத்தி நடத்தி வரக்கூடியவர், விழாதபடிக்கு காத்துக்கொள்ளுகிறவர். நம்மளா ஓடி ஓடி போய் விழுந்திருந்தோம் அவர் கரத்துல இருக்காதபடிக்கு. சரி, நல்லா கவனிங்க இந்த வார்த்தையை. அவர் நமக்காக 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 தேவன் நன்மை செய்யும்படியாய் கரம் விரிக்கப்பட்டிருக்கிறது. அதே யாத்ராகமத்துல விடுதலை பயணத்துல பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது இந்த கர்த்தருடைய கரத்தை செயல்களை எகிப்தியர்கள் கண்டு சொல்றாங்க. அதாவது இஸ்ரவேல் என்ன சொன்னா எங்களை சாகடிக்கவோ கொண்டு வந்தீர் அப்படிங்க. ஆனா பின்னால விரட்டிட்டு வரான் பாருங்களேன் எகிப்தியர்கள், அவங்களுடைய அந்த சக்கரங்கள் எல்லாம் கலண்டு கலண்டு விழுதுங்க. அப்படியே கலண்டு கலண்டு விழுது. தேரெல்லாம் டம்மு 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 டம்முன்னு கீழே விழுந்து உடையுது. குதிரை வீரர்கள் எல்லாம் விழுகிறாங்க, குதிரை விழுது, எல்லாம் எல்லா படைகளும் விழுந்து அப்படியே தெருக்கி இந்த வார்த்தை நல்லா கவனிங்க. அவர்களுடைய தேர்களின் சக்கரங்களை அவர் புதைந்து போக செய்ததால் தேரோட்டுவது அவர்களுக்கு மிகுந்த கடினமாய் இருந்தது. அப்போது எகிப்தியர்கள் இஸ்ரவேலிடமிருந்து நாம் ஓடி சென்று விடுவோம், ஐயா இவனை தொட வேண்டாம், ஓடிடுவோம். ஏன் அப்படின்னா ஆண்டவர் தாமே அவர்கள் சார்பாக நின்று எகிப்தியராகிய நமக்கு எதிராக போரிடுகிறார் என்றார். எகிப்தியன் பார்வைக்கு தெரியுது, ஏய் ஆண்டவர் அங்க பாரு போரிட்டு கொண்டிருக்கிறார், ஆண்டவருடைய கரம் இஸ்ரவேலோடு கூட இருக்கிறது சொல்றான். எகிப்தியன் சொல்றான், ஆண்டவருடைய கரம் அவரோடு கூட இருக்கிறதுனால நம்ம தப்பிச்சிருவோம், இவனை விட்டுருவோம் அப்படிங்கிறான். உங்ககிட்ட கர்த்தர் கரம் இருப்பது பிசாசுக்கு பயத்தை உண்டாக்கும். நீங்க அதை நம்புங்க, கர்த்தர் என் கூட தான் இருக்கிறாரு. பிசாசை பயமுறுத்தும்படியே கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். நம்ம பயப்படுவதற்கு அல்ல. நம்ம தலைகீழ எல்லாத்தையும் படிச்சு வச்சிருக்கிறோம். பைபிளே இன்னைக்கு நிறைய தலைகளை தான் படிச்சு வச்சிருக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எதிராக கர்த்தர் யுத்தம் பண்ணினார் எகிப்தோடு எகிப்தியரோடு கூட. அதான் மோசே சொன்னார், எல்லாம் அமைதியா இருங்கப்பா, வேடிக்கை பாருங்க, நீங்கள் வேடிக்கை பார்க்க அழைக்கப்பட்டு இருக்கிறீர்கள், நீங்கள் போரிட வேண்டாம், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், கொஞ்சம் அமைதியா மூடிட்டு இருந்தா போதும் அப்படின்னு சொல்லி மோசே சொல்றார். வேடிக்கை பாரு, நின்று கொண்டு பாருங்கள் அப்படின்னு என்ன அர்த்தம்? வேடிக்கை பாரு, கர்த்தருடைய கிரியைகளை, கர்த்தருடைய செயல்களை ஜாலியா உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கற விட்டுட்டு நம்ம போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். பிசாசோடும் மக்களோட போராடி கொண்டு ஐயோ பயங்கரமான பிரச்சனைப்பா அப்படின்னு சொல்றோம். ஆண்டவர் எங்க போனாருன்னு தெரியலையே, என்னை இப்படி தனியா விட்டுட்டு போயிட்டாரு, ஏன் என்னை தனியா விட்டார் அப்படின்லாம் புலம்புதான் பாருங்களேன். அவர் யாரையும் தனியா விடலை, நம்ம நம்மளை தனிமைப்படுத்திக்கிட்டோம். பிரச்சனையே நம்ம தான், வேற யாரும் கிடையாது. ரொம்ப அழகா சத்தியத்தை அறிந்து கொள்ளணும் நம்ம. ரொம்ப ஆண்டவர் அழகா பேசுறாருங்க. எகிப்தினுடைய பார்வையில பயம் வந்துட்டு, ஆனா இஸ்ரவேலர்களோ நன்றியை மறந்து பேசினார்கள். எகிப்தியர்களோ கர்த்தர் அவங்க கூட இருக்கிறார்ப்பா, கர்த்தரை பார்க்கிறான். யோசித்து பாருங்களேன், கர்த்தருடைய கரம் நம்ம கிட்ட இருந்ததை நீ உணர்ந்துட்டீங்கன்னா உன் எதிரிகளுடைய சக்கரங்களை கலண்டு ஓடிடும், உன் பக்கத்திலே வர முடியாது, உன்னை ஒண்ணுமே சேதப்படுத்த முடியாது. நீ இதை உணரணும், என் கூட தான் ஆண்டவர் இருக்கிறார், அந்த நம்பிக்கை தான் நமக்கு வேணும். ஏன் அப்படின்னா நம்ம அவருடைய பிள்ளைங்க, அப்பாவுடைய கரம் எனக்கு தான்.
என்னை நேசிக்கிறார், என்னை அரவணைத்துக் கொள்ளுகிறார், என்னை தூக்கி விடுகிறார். பேதுரு, நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், கடல் மேல இயேசு நடந்து வருகிறதை கண்டு அவரும் நடந்து வாரார். ஆண்டவரே நீரே ஆனால் நான் நடந்து வருவதற்கு எனக்கு நீங்க உத்தரவு கொடுங்கப்பா அப்படிங்கிறாரு. ஒன்னு ஆண்டு சொல்ல வாப்பா அப்படின்னு சொன்ன பேதுரு இறங்கி நடந்து போறாரு. அப்படி ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போறாருங்க. நம்மளை மாதிரி தான் ரட்சிக்கப்பட்ட புதுசு ரொம்ப ஜாலியாக இருப்போம், ரொம்ப சந்தோஷமா இருப்போம். ஆண்டவர் அறிஞ்ச உடனே அப்படி நம்ம தலைகால் புரியாம அப்படி பயங்கர தைரியமா ஆ ஊ ஊ அப்படின்னு இருப்போம். நாள் செல்ல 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 அடிக்கிற புயலுக்கு என்னடா இது, ரட்சிக்கப்பட்ட பிற்பாடு இவ்வளோ பிரச்சனை வருமா அப்படின்னு பிளேட்டே மாற்றுவோம். நீ நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், நான் ரட்சிக்கப்பட்டதுனால தான் உபத்திரவம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவோம். ஆண்டவருக்குள்ள வந்ததுனால தான் இவ்வளோ பாடியா அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவோம். தொடக்கத்தோட எப்படி இருப்போம், அனலாக இருப்போம். நாட்கள் செல்ல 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 புயலும் காற்றும், அதாவது பிரச்சனைகள் அதிகரிக்க அதிகரிக்க சோர்ந்து போயிடும். இங்கே பேதுரு நடந்து போறாரு. நடந்து போன உடனே அப்படியே காற்றடிக்கிறத பார்க்கிறாரு. அப்படியே எல்லாம் அப்படி பயங்கரமா காற்று எந்திக்கி பயத்துல உள்ள போயிட்டாரு. இயேசுவை பார்த்து கொண்டிருக்கிற வரைக்கும் தைரியமா இருந்த மனுஷன் இப்படி பார்க்கிறாரு, உள்ள போயிட்டாரு. நான் சொல்றேன், கர்த்தருடைய கரத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வரைக்கும் தைரியமா இருக்க முடியும். டக்குன்னு திரும்பி உலகத்தை பார்த்துட்டீங்கன்னா பயம் வந்துடும். ஏன்னா உலகம் அப்படி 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 உங்களை மிரட்டிக்கிட்டு இருக்கும். ஆனால் கர்த்தர் நல்லவர். பேதுரு கைப்பிடிச்சு ஆண்டவரே நீ ரட்சியும் கூப்பிட்ட உடனே தூக்குறாரு பாருங்களேன். காரணம் அவரை கைவிடலைங்க, தூக்கிட்டார். ஏன்பா உனக்கு விசுவாசம் இல்லாம போயிட்டுன்னு கேட்கிறாரு. டக்குன்னு தூக்குறாரு. நான் சொல்றேன், நம்மை தூக்கி நிறுத்துகிற ஆண்டவர் பாதாளத்திற்கும் இறங்கி தூக்குகிறவர். பயப்படாதீங்க. நீங்கள் உங்கள் சந்ததிகள் ஒன்றை மட்டும் பிடிச்சுக்கோங்க. கர்த்தரின் கரம் என் கூட இருக்கு, தெய்வத்தின் பலன் என் கூட இருக்கு. பயப்படாம அப்படி ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுங்க. எதுக்கு கலங்காதீங்க. என கர்த்தர் நமக்கா யாவையும் செய்கிறவர். அவர் செய்ய நினைத்தது ஒன்று தடைபடாது. ஜெயித்துக்கிட்டே இருப்போம். நம்பிக்கை என்ன தெரியுமா? என் ஆண்டவரின் கரம் என் கூட இருக்கு. கண்களை மூடுவோமா? பிதாவை நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரை பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறையா. சோர்ந்து போன, பலவீனப்பட்ட, எல்லா விதத்திலும் ஆண்டவர் விழுந்து போன பிள்ளைகளுக்கு உங்களுடைய கரம் ஆறுதல் என்பதை இன்னைக்கு நீங்க சொல்லி கொடுத்திருக்கிறீங்க. உங்களுடைய கரம் பிள்ளைகளை தூக்கி எடுக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, தைரியமா இருங்க. கர்த்தர் நமக்காய் யாவையும் செய்கிறவர். God bless you, God bless you.